Welcome back to gaming Vathi channel. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும்தான், சரிங்களா? சரி, இப்போ என்ன மேட்ச் பார்க்க போகிறோம்? பிஆர் மேட்சாக ஸ்குவாடு மேட்ச். நம்ம டீம்மேட்டு கூட போயிருக்கோம். டக்குன்னு சொல்லிட்டு பீமா சிட்டியில் அப்படியே இறங்கியாச்சு. இறங்கி ஓடிட்டுருக்கோம். ஓடிட்டு இந்த மஞ்சள் கலர் பாக்ஸில் மெக் செவன் கண் எடுத்தாச்சு. எனிமி சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. டக்குன்னு கண்ணை எக்யூப் பண்ணிக்கிட்டு எனிமி அந்த போகிறான் பார்த்தீங்களா, உள்ளே வரான். இப்போ எப்படி அடிக்க மட்டும் பாருங்கள். ஃப்ரீ ஃபயர் ஆடும்போது நல்லா ஹெட்ஸ் ஹெட்ஃபோன் போட்டு விளாடுங்க. டக்குன்னு அழுத்தி பிடின்னு அடிச்சிட்டான் அவனை. உள்ளே போயிட்டு நம்மகிட்ட லூட்டு வேறு இல்லை, அவன்கிட்ட லூட்டு அடிச்சுட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க, மறக்காமல் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. டக்குன்னு வேறு ஃபுல் எடுத்துகிட்டு அப்படியே நேராக ஹேங்கர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வருவேன். ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தான். நேராக போய் பார்த்தா லாரியில் போய் ஏற்றிட்டேன். அப்படியே ஒரு ரிவேர்ஸ் எடுத்துகிட்டு ஒரு போர்டு போட்டால் எல்லாம் ரிவ்யூ ஆகிட்டாங்க. சரி, அடிச்சு அடிச்சு பிடி போயா அடின்னு சொல்லிட்டு அழுத்தி பிடிச்சாச்சு. ஒருத்தனா இன்னொருத்தவன் டீம்மேட் இருக்கான். இந்த மாதிரி சாவு யாருக்கும் வரக்கூடாது காய்ஸ். இப்போ பாருங்களேன், சோலி முடிஞ்சிச்சு, அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நீங்கள் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹலோ காய்ஸ், அதுக்கப்புறம் நான் மைக்கில் கத்திக்கிட்டே இருப்பேன் டீம்மேட்டை, ப்ரோ ரிவ்யூ பண்ணு ப்ரோ, ரிவ்யூ பண்ணு ப்ரோன்னு. அவர் ரிவ்யூ பண்ண மாட்டார். நீங்கள் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரின்னு சொல்லிட்டு இவரையும் இப்போ செத்துருவார். செத்தாக்கப்புறம் இப்போ ஸ்குவாடே முடிஞ்சிச்சு. ஒரே இவர் ஒரு ஆள் மட்டும்தான். இவர் நேராக அந்த அந்த இடத்துக்கு ரிவ்யூ பண்ண ப்ரோ, ரிவ்யூ பண்ண போ ப்ரோ அப்படின்னு சொல்லிடுவேன். இவர் ரிவ்யூ பண்ணி விட்டுருவார் நம்மளை. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. நீங்கள் ஒவ்வொரு லைக் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. ரிவ்யூ ஆகி அதுக்கப்புறம் வந்தாச்சு நம்ம. இப்போ பாருங்கள் கைஸ், ரிவ்யூ ஆயாச்சு. இப்போ நம்மகிட்ட லூட் இல்லை, நேராக போய் லூட் அடிக்க போய்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டு ஜோன் ஃபைட்டு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஃபைட்டு நீங்கள் எங்கேயும் பார்த்துக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எங்கேயும் பார்த்துக்க மாட்டீங்க. மூணு பேருமே சுற்றுறோம். ஒரு ஆள் ரிவ்யூ பண்ணி கம்பேக் கொடுக்குறேன்னா இப்படி தான் இருக்கணும். இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். சரின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு இருந்து நானே நீங்கள் ஸ்கிப் பண்ண தேவையில்லை, நானே ஸ்கிப் பண்ணி நல்லா உங்களுக்கு தேவையான மட்டும் தான் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். என்ன கரெக்டாக அந்த வீட்டை இப்போ பிடிச்சிருவோம் நாங்கள். இந்த வீட்டை நான் மூணு பேர் உட்காந்துருவோம். மூணு பேர் மூணு திசைக்கு உட்காந்துட்டு லேண்ட் மீன்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. நீங்கள் ஸ்கிப் பண்ணே தேவையில்ல. இப்போ லாஸ்ட் ஒன் ஃபைட்டு இங்கே தான் கைஸ். மெயினு இந்த வீடியோவோட மெயினே இங்கே தான் இருக்குது. அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்களேன். நான் அந்த மாஸ்டர் ட்ரக்கை உடைக்க பார்ப்பேன், ஆனால் உடைக்க முடியல. டீம்மேட்டை வேறு ப்ரோ எனிமெண்ட்டான் ப்ரோ, ஒரு ஆள் வந்துட்டான் அப்படின்னா டக்குன்னு கண்ணை ஸ்விட்ச் பண்ணிவிட்டு எம்பி பாட்டி எடுத்துகிட்டு போய் போய் உட்காந்துருவேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எம்பி பாட்டி ஸ்விட்ச் பண்ணிவிட்டு உட்காந்துருவேன். இப்போ வருவான் பாய்ஸ். நல்ல வேளை நான் லேண்ட் மீன் வச்சிட்டேன். அந்த லேண்ட் மீனில் அவன் செத்துட்டான். கில்ல எடுத்துகிட்டு நம்மகிட்ட புல்லட் வேறு இல்லை. டக்குன்னு ஒரு குளோவால் போட்டு புல்லட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அடி சரியான அடி விழுந்துடும். கிரானைட் தூக்கி போட்டுருவாங்க. டக்குன்னு மெடிக்கெட்டை சுற்றிட்டு நான் அங்கிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருப்பேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ண பாருங்கள். லாஸ்ட் ஜோன் வந்துருச்சு, லாஸ்ட் ஜோன் வந்துருச்சு. அடி மட்டும் பாருங்கள், தரமாக இருக்கும். எப்படி இந்த மேட்சை எப்படி மாற்றி போய் அடிக்கிறதுனா இந்த கண்டென்ட்டில் இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. கிரானைட் வந்துச்சு, டக்குன்னு சுற்றிலாம் குளோவால் போட்டு நம்ம உட்காந்தாச்சு.
டக்குன்னு நான் கீழே குதிப்பேன். இப்போ ஃபைட்டை மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி ஃபைட்டு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. டக்குன்னு மேலே டீம்மேட் பேக்கப் போகணும், வேகமாக போய் அழுத்தி பிடி போய் அடின்னு சொல்லிட்டு அழுத்தி பிடிச்சாச்சு. நல்லா பிடி பிடின்னு பிடிச்சி அவன் நாக் பண்ணிட்டேன். நாக் பண்ணி டக்குன்னு கீழே குதிச்சிட்டேன். லைஃப் வேறு இல்லை. அடுத்து இன்கலர் ரெண்டு இன்கலரை குடிச்சிட்டு இப்போ கீழே ஒருத்தன் வருவான், அவனை எப்படி அடிக்கிற மட்டும் பாருங்கள். இது சரியான அடி விழும் அவனுக்கு, சரியான அடி. டீம் வைப் ஆயிடுச்சு. நீ ரெண்டு பேர் இருக்காங்க, இந்த ரெண்டு பேரும் எப்படி அடிக்க போகிறோம் அதான் மேட்ச்சு. அதாவது எப்படி உள்ள மேட்சை எப்படி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள் கைஸ். இந்த மாதிரி மேட்சை பார்க்கணும் நம்ம சேனலில் மட்டும் தான் பார்க்க முடியும். லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். திடீர்னு வந்து நிற்பான், பயந்தே போயிட்டு அந்த வாரம் பையன். டக்குன்னு பேராஃபில் அடிப்பேன், கன்று ஒழியாது. அவன் ரசிகன் போட்டு வந்துடுறான். டக்குன்னு டிப் பண்ணி அழுத்தி பிடிக்கிறான். இனி ஒரே ஆள் இருக்கான். டிப் பண்ணி பின்னாடி அடித்து நான் டக்குன்னு பின்னாடி ஒரு க்ளோவாலை போட்டுருவேன். அவன் ட க்ளோவாலை போட்டுன்னா அவன் பொம்மையை போட்டுருவான். என்னடா பொம்மையை காணோம், எங்கே இருக்க மாட்டான், இங்கே இருப்பான். மறுபடியும் பொம்மையை போட்டுருவான், பின்னாடி வந்துடுவான். பின்னாடி ஒரு க்ளோவாலை போட்டு எப்படி அடிக்கிறான் பாருங்க கைஸ். ஃபயர் பால் சுவிட்ச் வேறு போட்டான். ஐயோ என்னடா பண்ணுறது, படபடன்னு அடிக்கிறாங்க. டீம்மேட்லாம் கத்துறாங்க, என்னடா பண்ணுறதுன்னு. டக்குன்னு எம்பி பாட்டி எடுத்து இன்சலரை குடிச்சு ஏறி போய் அடி மட்டும் பாருங்க. இன்சலரை குடிச்சு ஏறி தலையிலே வச்சு முடிச்சு விட்டாங்க. Bye bye, love you to all. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். இந்த மாதிரி மேட்ச் பார்க்கணும் நம்ம வீடியோ தான் பார்க்க முடியும்.